அனைவருக்கும் வணக்கம். Welcome to M spot Tamil. நீங்கள் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயர் அண்ட் சேலில் வந்து எப்படி வந்து ஒரு காரை வந்து ஒரு நல்ல காரை குறைஞ்ச விலையில பார்த்து வாங்குறது அப்படின்ற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே வந்து இந்தியர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்க போகிறோம் அப்படின்னா பார்கெயின் பண்ணி வாங்குறதுன்றது நம்ம ரத்தத்திலே ஊறினது தான். அது ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், மிடில் கிளாஸாக இருக்கட்டும், இல்லை யாராக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்கெயின் பண்ணி வாங்கலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்ணமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரத்தத்திலே ஊறின ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பேரம் பேசாமல் இருக்காங்கன்றதுக்காக அவங்க பேரம் பேச விரும்பலன்றதெல்லாம் கிடையாது. சில பேர் இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்களே தவிர்த்து சில பேர் வந்து நம்மளை சீப்பாக நினச்சிருவாங்க அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசாமல் இருப்பாங்க. ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசுறது வந்து இந்தியர்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். தக்காளியில் பேரம் பேசுவோம், வெங்காயத்தில் பேரம் பேசுவோம், இல்லை வந்து ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் வாங்க போகிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு உள்ளூர் கடையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அங்கே அதில் பேரம் பேசுவோம், பாத்திரம் வாங்கினா கூட பேரம் பேசுவோம். ஆனால் வந்து ஒரு புது கார் வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக பேரம் பேசுவோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பேச மாட்டோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறதுனா இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸர், இதுதான் எங்களோட ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புது கார் வாங்கும்போது வந்து அந்த ஷோரூமில் சொல்லுவாங்க. ஆனால் வருஷத்தில் ஒரே ஒரு தடவை தவிர அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம்னு சொல்லலாம். அதாவது முக்கியமாக டிசம்பர் மாதம்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் சேல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்கும். இதில் வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கோமே, இந்த டிசம்பர் மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல மேனுஃபேக்சர் ஆன கார் வந்து சிலது வந்து ஸ்டாக்ஸ் வந்து அப்படியே இருக்கும். இப்போ வந்து அதை கிளியர் பண்ணி ஆகணும். உதாரணத்துக்கு ஒரு கார் கம்பெனி ஒரு காரை உருவாக்குறாங்க. அந்த கார் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து வித்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏரியால ஒரு ஐநூறு யூனிட் ஆயிரம் யூனிட் வந்து நம்பி உருவாக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அந்த ஐநூறு யூனிட் ஆயிரம் யூனிட் ஒரு ஏரியாவில் நிக்குது அப்படின்றப்போ இந்த டிசம்பருக்குள்ள அவங்க வந்து வித்தாகணும். ஏன்னா யாருமே வந்து புதுசாக கார் வாங்குறவங்க வந்து ஜனவரிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார் யாரும் விரும்ப மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார் கொடுங்கப்பா, புது கார் கொடுங்கப்பான்னு தான் கேட்டு வாங்குவாங்க. இதனால என்ன பண்ணணும் அப்படின்னா பழைய கார்ஸை வந்து அவங்க ஸ்டாக் கிளியர் பண்ணி தான் ஆகணும். அப்படி கிளியர் பண்ணலன்னா புது கஸ்டமர்ட்டையும் விற்க முடியாது, கம்பெனிக்கு தான் ரிட்டர்ன் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஏகப்பட்ட நஷ்டத்தை வந்து விளைவிக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கார்ஸ் எல்லாம் வந்து விற்க பார்ப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் சேல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இயர் அண்ட் சேல் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம நஷ்டத்துக்கு வந்து அந்த காரை ரிட்டர்ன் அனுப்பிச்சு திருப்பி வேற ஏதாவது பண்றதுக்கு பதிலாக கஸ்டமருக்கு ஆஃபர்ல கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக வந்து இயர் அண்ட் சேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இயர் அண்ட் சேல்னா ஒன்றும் கிடையாது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்ட இந்த காரை வாங்கினாலும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் புக்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் சேல். மற்றபடி ஒரு நஷ்டமும் உங்களுக்கு கிடையாது. மேபி வந்து புதுசாக வரக்கூடிய காரில் வந்து சின்ன சின்ன அப்டேட்ஸ், உதாரணத்துக்கு இதில் கீழே சென்ட்ரி இருந்திருக்கலாம். அதாவது வந்து புது காரில் வந்து கீழே சென்ட்ரி இருந்திருக்கலாம். இப்போ இருக்க பழைய காரில் வந்து கீழே சென்ட்ரி இல்லாமல் நார்மல் கீஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்து கிடைக்காம வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு பணம் சேவ் ஆகுறதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயர் அண்ட் சேலில் தான். ஏன்னா கஸ்டமர் வந்து இந்த கார் வாங்கணுன்றதுக்காக வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுவாங்க.
இதுக்கு வந்து நானே சாட்சி. இரண்டாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட் ட்ரைபர் அப்படின்ற காரை வந்து நான் வாங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து தான் போட்டு எனக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இருபத்தொரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் பண்ணி கொடுத்தாங்க. அதில் வந்து எனக்கு எவ்வளோ மிச்சமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பயே வந்து அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் லட்ச ரூபாய்கிட்ட இருந்தது. நான் வாங்கினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சம்திங் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரை வாங்கினேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. காரணம் என்ன, year end sale. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆடான்ஸாக போடக்கூடிய அந்த எக்ஸ்டெண்டட் வாரண்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கம்பல்சரினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக வந்து அதெல்லாம் வந்து கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான ரேட் வர மாதிரி வந்து பார்த்து இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் பண்ணி கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட எனக்கு வந்து கம்மியாகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து இந்த year end sale கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் அசந்தீங்க அப்படின்னாலும் உங்களை ஏமாத்துறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது. என்னதான் year end sale இதில் வந்து ஆஃபர் அப்படின்னு நீங்கள் வெளியே போர்டு பார்த்துட்டு உள்ளே போனாலும் அவங்க உங்களுக்கு வந்து கம்மியான ஆஃபர் கொடுக்க தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மியான ஆஃபர் கொடுத்து கஸ்டமர் வந்து உள்ளே வர வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து உள்ளே போகும்போது வந்து year end sale நமக்கு வந்து ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் உள்ளே போகிறது வந்து ஒரு நல்ல விஷயமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் year end sale அப்படின்றது வந்து உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு காருக்கு நீங்கள் பாஸ் ஆக போகிறீங்க அப்படின்ற ஒரு நினப்பில் உள்ளே போங்க. ஏன்னா ஏதோ ஒரு ஆஃபரில் தராங்க, நம்ம வந்து கொடுத்ததை வாங்கிட்டு வருவோம்னு போகாதீங்க. ஏன்னா எது ஸ்டாக் அதிகமாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் டாப் ஒன் மாடலே ஒரு நல்ல பட்ஜெட்டில் கிடைக்குது அப்படின்றப்போ அதே ப்ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு லோயர் ஒன் மாடலில் வந்து ஸ்டாக் அதிகமாக இருக்குன்னு தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா எனக்கு இப்போதைக்கு வந்து இந்த கார் தேவையில்லப்பா, சும்மா பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே வந்து போங்க. அவங்ககிட்ட பார்க்கும்போதே வந்து நீ எனக்கு வந்து செட் ஆச்சுன்னா அந்த கார் வாங்குவேன், இல்லைனா வாங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து அவங்ககிட்ட நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கார் வாங்க போகிறீங்க அப்படின்றப்போ கொஞ்சம் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிங்க. ஏன்னா புது கார் வாங்க போகிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக சந்தோஷங்கள் இல்லாமல் இருக்காது. இல்லை ஒரு புதுசாக வந்து தலைமுறையில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து கார் வாங்க போகிறோம் அப்படின்னாலும் வந்து ஒரு பெரிய ஒரு உற்சாகம் இருக்க செய்யும். ஆனால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி எமோஷன்ஸை அடக்கி வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா அந்த எமோஷன்ஸை அடக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கார் பார்த்து வாங்குறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு தெரியலனாலும் ஒரு கார் பற்றி தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் வாங்குறது வந்து ஒரு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காரை சூஸ் பண்ணுங்க. காரை சூஸ் பண்ணுறது வந்து எந்த கார் அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்க. ஃபைவ் சீட்டராக இருந்தாலும் சரி, செவன் சீட்டராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற காராக ஃபஸ்ட்டு பாருங்க. அதில் அவங்க என்ன ஆஃபர் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து கேளுங்க. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு ஷோரூம்ஸில் வந்து எவ்வளோ ஆஃபர் கம்மி பண்ணுவாங்க கேளுங்க. ஏன்னா ஒரு ஷோரூமுக்கும் இன்னொரு ஷோரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க தனி ஏஜென்சியாக இருக்கும், இவங்க தனி ஏஜென்சியாக இருக்கும். அப்படின்றப்போ ஆஃபர்ஸ் வேரி ஆகும். அப்படி நீங்கள் கேட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கம்மியாக சொன்னாங்க அப்படின்னா, சார் அந்த ஷோரூமில் எனக்கு வந்து அதிகமாக வந்து ஆஃபர் பண்ணி தரேன்றாங்க, இதை பாருங்க நான் கேட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அவங்க கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த காரும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ரைஸ் வந்து ஆஃபர் எவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு கேளுங்க. அதே மாதிரி இந்த ஆட்-ஆன்ஸ் வந்து கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டூ இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் வாரண்டி பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா வந்து உங்கள் தலையில் கட்ட பார்ப்பாங்க.
அது வகையில் பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் கொடுத்தா கார் கொடுத்தா கார் மட்டும் கொடுங்க, எனக்கு எக்ஸ்டெண்ட் வாரண்டிலாம் வேணாம்னு சொல்லி இப்போ வந்து கட் அண்ட் ரேட்டாக பேசுனீங்க அப்படின்னா தான் அதில் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகும். அதே மாதிரி வண்டியோட இன்சூரன்ஸ் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்சூரன்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் வாங்கும்போது வந்து கொஞ்சம் அதிகமான ரேட்டாக இருக்கும். ஏன்னா one year one damage, three இயர்ஸ்க்கு வந்து தேர்ட் பார்ட்டி டேமேஜ் வந்து கண்டிப்பாக போட்டாகணும் அப்படின்றது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ். அதனால் வந்து பொதுவாகவே வந்து இன்சூரன்ஸ் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில ஷோரூம்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் போட்டு அதிகமான ப்ரைஸ்க்குள்ள இன்சூரன்ஸ் வந்து போடுவாங்க. சில ஷோரூம்ஸ் வந்து ஜென்யூனாக வந்து கம்மியான ப்ரைஸ் உள்ள இன்சூரன்ஸ் போடுவாங்க. சில ஷோரூம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லாபத்துக்காக வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு அதிக விலை உள்ள இன்சூரன்ஸ் வந்து போடுவாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். இதே வந்து வெளியே எவ்வளோ அந்த இன்சூரன்ஸ் வருது, உள்ளே எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா இன்சூரன்ஸ் போடலாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது சார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பயமுறுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவை இன்சூரன்ஸ் தானே சார், வெளியே நான் இன்சூரன்ஸ் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்சூரன்ஸ் வந்து அவங்களே வந்து வேறு இன்சூரன்ஸ் போட்டு தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கேயுமே வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் விலை கம்மியாகிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்சூரன்ஸ்லையுமே வந்து நீங்கள் புதுக்கார் வாங்கும்போது கவனமாக இருக்கிறது நல்ல விஷயமா இருக்கும்னு சொல்லுவேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தவரை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷோரூமில் போகிறத நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் வெளியே வந்து தேர்ட் பார்ட்டியில் போடுற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ஒரு நூற்றம்பது ரூபா இருக்குது அப்படின்னா ஷோரூமில் ஐநூறுரூபா இருக்க தான் செய்யும். ஒரு சீட் கவர் வந்து நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து வெளியே போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஷோரூமில் போட்டீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபா சொல்ல செய்வாங்க. ஒரு அலாய்வீல் வந்து வெளியே நாலாயிரம் ரூபாய்க்கு மாற்றுறீங்கன்னா ஷோரூமில் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. அவங்களே வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சொல்லி வந்து உங்கள்கிட்ட விற்க பார்ப்பாங்க. அதை நீங்கள் வேணான்னு சொல்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பொருளுமே வந்து வெளியே கிடைக்காதுன்னு கிடையாது. அதே குவாலிட்டியோட அதிகமான குவாலிட்டியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் புது கார் வாங்குறீங்க அப்படின்றப்போ ஷோரூமில் போய் வாங்குறீங்க அப்படின்றப்போ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸை கட் பண்ணீங்க அப்படின்னா பல ஆயிரங்கள் மிச்சமாக வாய்ப்பு இருக்குது. இந்த சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வந்து இந்த இயர் அண்ட் சேலில் வந்து அதிகமான லாபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது கார் வாங்குறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். என்ன கார் வாங்க போகும்போது வந்து கொஞ்சம் உஷாராக இருந்து நீங்கள் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து மேலும் பல தகவல் அது நம்ம தமிழ் மொழி தெரிஞ்சுக்கணுமா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.